கடை கடைன்னு அறுக்கலான்னு பார்த்தா கடை கடை கடைன்னு அறுக்க வர முடியல. மயில் போட்டு துவட்டு துவட்டுன்னு துவட்டி வச்சிருச்சு. எல்லாம் காணோம் இன்னைக்கு. வரிசையாக வருவாங்க தான். பார்ட்னர்ஷிப் போட்டுக்கிட்டு நல்லா வருவாங்க.
இன்னைக்கு லைவ் வந்து இந்த மாதிரி தான் இனிமேல் போடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா லைவ் மொபைல் எடுக்க பிடிச்சிக்கிட்டு இருக்க முடியல, மொபைல் வைக்கிறதுக்கு இடமும் இல்லை.
போட்டா மேன் சூர்யா மேனை வர சொல்லியிருக்கலாம்ல, போட்டா பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ஒரு நேரம் நானும் கேமராமேன் வைப்பேன்.
கேமராமேன் தான் வீட்டில் இருக்காரு.
மக்கள் ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே 1 லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே போயிருச்சுன்னா கேமராமேனை போட்டுறேன். மக்கள் யாரும் விவசாயம் பண்ணுறது இந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இந்த நடிகை போட்டால் இந்த மாதிரி இதெல்லாம் போட்டால் நல்லா பார்க்குறாங்க. அது அவங்கவுங்க நம்மளால் நான் என்றைக்குமே மனம் தளர்றதில்ல. பார்க்காதவங்க பார்க்கட்டும், பார்க்காதவங்க விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன்.
எப்படி பாரு, துவட்டிக்கு துவட்டி வச்சுக்கிட்டு தக்காளி கீரை இந்த மட்டையெல்லாம் பிடிக்கணும்.
இங்கே இங்கிட்டு திரும்பி எடு சர்வ, இங்கிட்டு திரும்பி எடுத்தால் தான் அவங்களுக்கும் தெரியும்.
இவ்வளோ காடை அறுத்ததுக்கு 150 கட்டாச்சும் விழுகணும்.
ம்.
இப்போ தான் 50 கட்டு கூட அறுக்கலன்னா. இப்படி இருந்தால்
அப்படி இல்லை, குச்சியெல்லாம் நைஸு குச்சி நம்மளுது.
பார்க்க அங்கேருந்து பார்த்தா பொத பொத பொதன்னு மக்களுக்கு தெரியும்.
ம்.
அங்கே உள்ளார இருக்கிறது
கோழி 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 அலைகிறா. சே
இங்க
மாசி பச்சை அலையுது. வட்டிட்டு முடியாரியா? தெரியுதா?
எங்கிட்டு வரையில?
கோழி அலையுது பாரு, இது நேராக பாரு. நீ அறுத்துக்கிட்டு வந்துடுறேன். எவ்வளோ தான் நம்ம சொன்னாலும் பக்கத்து வீட்டுக்காரங்க நம்மளை இப்படி பண்ணுறாங்க. கோழியை கொண்டு வந்து விட்டுக்கிட்டு. கோழியாக மேய்க்கிறேன், கோழியை ப்ராப்பராக விரட்டுறதுக்கு. ஓடிடுச்சு. கீரையிலலாம் பருவத்தை காண. சிறுகீரை முளைக்கீரைலாம் பருவம் வந்துருச்சு. அரைக்கீரை என்ன பருவம் வரல. இது எப்போ வரும்னு தெரியலையே தம்பி. விதை ஜெயிக்குமா தோக்குமா தம்பி? தம்பிகிட்ட வாங்கி உண்டுனே விதை, இது சாரி விதை தெளித்தேன். அவன் தெளிச்சிருக்கேன், ஆனால் அறுத்துக்கிட்டு இருக்கேன். அவனுக்கு அப்புறம் நம்ம தெளிச்சிருக்கோம். இந்த பச்சைலாம் நாளைக்கு அறுத்துடலாம், 2-3 நாளில் அறுத்துடலாம் அதெல்லாம். இது இப்போ தான் ஒன்று நமக்கு சரியாக தேதி தெரியல. எல்லாம் அறுக்கிற கண்டிஷனில் இருக்குது. ஒரு 2 தடவை களை எடுத்திருக்கேன். அந்த 2 தடவையிலையும் இன்னும் கொஞ்சோண்டு குறை இருக்குது பாருங்கள். களை உரம் மட்டும் ரெண்டு ரவுண்டு போட்டேன், 2 தடவை ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். பச்சை அறுக்கிற கண்டிஷனில் இருக்குது. நிறையா பேர் வாங்கிட்டு போய் என்ன நான் நிறைய வீடியோவில் அதான் சொன்னேன், இன்னும் வரல, இன்னும் அறுக்கலை, இன்னும் அறுக்கலை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் வீடியோ போடுறேன், அதாவது உங்களுக்கு பார்த்தா என்னென்ன போடுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்குன்னே சொல்லியிருக்கேன், இந்த ஸ்டேஜில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், காசு கஷ்டம் இருந்தாலும் இதை மட்டும் விட மாட்டேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து உள்ளே என்ன எந்திரிக்கலையா, இந்த கங்கில் பாருங்கள், நான் அறுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு அடிக்கு மேலே வந்துருச்சு. ஒரு அடிக்கு மேலே வந்துருச்சு. இதெல்லாம் அறுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. உள்ளே கம்மியாக தான் இருக்குது. அப்போ நம்ம இதை முதல்ல அறுத்துறணும். இதை நாளைக்கு எடுத்துக்கலாம். அந்த குறையெல்லாம் இருக்குன்னா இந்த குறையெல்லாம் இருக்குது, அறுத்துட்டு வரணும். அங்கனைக்கு அங்கனைக்கு வந்து நம்ம போய் கட்டு அறுத்து அறுத்து கட்டு சேர்த்துவிட்டோம். இப்போ அங்கனைக்கு எங்கன்னா வளர்ந்துருக்கு. நமக்கு சிரமமாக இருக்குதா இருக்க. இதெல்லாம் வாக்காங்க. இந்த பக்கம் மூடிச்சு பார்த்தீங்களா? ஏன் இதை சொல்கிறேன்னா, இதை ஊண்டி வச்சா அப்படியே தான் இருக்குமா அப்படின்னு நிறையா பேர்த்துக்கு கேள்வி எழுது இந்த இடத்துல.
அப்புறம் நிறையா பேர் இன்றைக்கி கூட ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி கேட்டிருந்தார். அதுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இல்லாட்டி இந்த வீடியோவுக்கு அப்புறம் தான் வரும். ஏன்னா அதை என்ன நான் போடல, எடுத்து வச்சுருக்கேன், அப்புறமா போடுறேன். ஏன்னா பச்சை வாங்கி இது லாபம் தருமா, இல்லை இது எவ்வளோ ஊன்றுனா எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிருக்காரு. பார்க்குறதுக்கு முறை இருக்குது, அதை நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். இருந்தாலும் ஒரு வீடியோ போட்டால் உங்களுக்கும் நான் அந்த வீடியோவை மற்றவங்க கேட்குறவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருவேன். இப்போ இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு 60 கட்டு பச்சை வந்து அறுத்தெறிஞ்சிட்டான். ஏன் அறுத்தெறிஞ்சான்? இந்த பாருங்க, இதனால் இந்த ஆகாச கொடி மஞ்சள் மஞ்சையாக இருக்கா, இது அப்படியே விதைய போட வேண்டியதில்லை. இது பிடிச்சதுன்னா ஓடிடும். இதே மாதிரி இருந்தாங்க. இது ஃபுல்லாக இருந்தது அந்த பாத்தி, அதான் அறுத்து எரிஞ்சோம்.
கூடயே அறுத்துட்டேன். 60 கட்டு 200 கட்டுக்கு மேலே அறுத்துட்டேன்.
ஆனால் மறந்துடிச்சு உரம் போட்டு நம்மளதான் தான் விழுகுது. எதுவுமே பண்ணாமல் இருக்காங்க, அவங்களுக்கும் நல்லா தான் இருக்குது. அது நான் குறை சொல்லலை, அவங்களுக்கு உழுந்துருச்சு, நமக்கு உழுந்துருச்சு, அவங்களுக்கு உழுவலாம் இல்லை. பூச்சி மட்டும் நமக்கு உளுந்துருது, மித்தவங்களுக்கும் அப்படியே விட்டுருது. அது ஏன்னு தெரியல. அது நமக்கு நேரம் சரியில்லைன்னா அப்படித்தான் நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் கிடைக்கிறது கிடைக்குமா? நமக்கு என்ன கிடைக்கிது, நம்ம தலையெழுத்து என்னமோ அதுதான் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி இன்ன வரையிலும் சந்தோஷப்பட்டு தான் போயிட்டுருக்கேன். எது நடந்தாலும் நல்லா தான் நடக்கட்டும். மாசி பச்சையில் வருமானமும் இருக்குது, அந்த அளவுக்கு செலவும் இருக்குது. நிறைய பேர் வருமானத்தை மட்டுமே பார்க்காதீங்க, அதுக்கு செலவும் நம்ம பண்ணணும். செலவு பண்ணால் மட்டும்தான் நம்ம வருமானம். அதாவது ஒரு 10 ரூபா லாபம் எடுக்கணும் அப்படின்னா 5 ரூபா, 5 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணணும். 5 ரூபா செலவு பண்ணணும், குறைஞ்சது ஒரு 5 ரூபாய் செலவு பண்ணணும், பாதிக்கு பாதியாக செலவு பண்ணணும். எதுவுமே செலவு பண்ணாமல் நம்ம வருமானம் எடுக்கணும்னு நினச்சா அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. கேந்தி புண்ணு ஒரு 10-15 நாள் எடுக்கணும். 32 நாள் ஆச்சு. ஆனால் நம்ம மழை பெய்யவும் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கவும் அப்படியே இருக்குது. இன்னொரு ரவுண்டு உரம் போட்டோம், 2 ரவுண்டு உரம், 2 தடவை உரம் போட்டேன். இன்னொரு தடவை உரம். இந்த தென்னை மட்டையில் வந்து பூச்சி இருக்குது, எல்லாம் வண்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் அங்கே வரும் வண்டு இருந்தால் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். வேறு மட்டை அங்கே ஏன்னா வெண்டு கடிச்சு கிடக்குது. மேலெல்லாம் சுத்தம், மட்டையெல்லாம் ரெண்டாக ரெண்டாக பொழந்து கிடக்குது. இங்கே போல் இங்கே அறுக்கிறது தான், இங்கே கடிக்கிறது தான் இப்போ மேலே வரணும், அந்த மாதிரி போயிடும்.
மாசி பச்சை நம்ம சாகுபடி பண்ணுற பெருசு இல்லைங்க. நம்ம சொந்த ஆள் இருந்தால் பிரச்சனை இருக்காது. கூலி ஆள் பிடிச்சிங்க அப்படின்னா நம்ம களை எடுத்து அது பண்ணணும் இது பண்ணணும். ஆனால் வேலை இருந்துக்கிட்டே இருக்குங்க. வேலைக்கு மட்டும் பஞ்சமே இருக்காது. அசால்ட்டாக எங்கிட்டாவது போயிட்டு அலைஞ்சிட்டு வந்தோம் அப்படின்னா எல்லாம் பில்லு முளைச்சி போகும். பில்லுனா ஒரு சின்ன ஸ்டேஜில் இருக்கும்போது எடுத்து போடணும்.
மாசி பச்சையை பொறுத்த வரைக்கும் 4 களை எடுக்கணும்.
4 களை எடுக்கணும்.
களை வந்து எடுத்தாதான் மறுபடியும் தான் களை எவ்வளோ வந்துச்சு.
காலில் விழுந்து கும்பிடாத இதுக்கெல்லாம் போய்.
என்ன பண்ணுறது, சோறு போடுற தெய்வம்.
இப்போ தான் உண்மையாக ஒத்துருக்கேன்.
நிறையா இருக்குது அடியில். அதான் சொட்டை சொட்டை ஆகும் போல். அங்கனே அங்கனே வேறு பூச்சியாக ஆகும்.
சரி, நானும் கட்ட வேண்டியதான் நினைக்கிறேன். ஸ்க்ரீனை ரொட்டேட் பண்ணணும். ஸ்க்ரீனை ரொட்டேட் பண்ண முடியாது, லைவ் போயிட்டுருக்குது. அதனால் செல்லு இனி வைக்கிறதுக்கு இடம் இல்லையே. பாப்பா மாதிரி தம்பி வர மாட்டாங்க. அவங்க பயங்கரமான ஆளுங்க. வந்தால் வேலை விட்டு போடுவாங்கன்ட்டு டிவிலலாம் வருவாங்க. டிவி இருக்கவன் வர மாட்டாங்கிறாங்க. இல்லாட்டி வந்து வெட்டி சருவெல்லாம் எடுப்பாங்க நம்ம வெட்டி போட்டோம்னா.
கரு எடுப்பாங்க, களை அலசி போடுவாங்க,
இப்போ டிவியை பார்த்துக்கிட்டு எந்திரிச்சு வர மாட்டேங்கிறாங்க.
சண்டை வேற போட்டுக்கிறாங்க.
சண்டை போட்டுக்கிற ரிமோட்டு சண்டை.
என்ன சொல்றத, காத்தால அலச போட்டாவே ஏ நீ போடா நீ போடா அப்படின்னு சண்டை.
ம்.
பாலாவை கூப்பிட்டா அரி அரி நீ போடா நான் அங்கே எழுதுறேன்டாம்பான். அரிய கூப்பிட்டா பாலா நீ போடா அப்படிங்க. சாரை கூப்பிட்டா இதே ரெண்டு பேருமே போங்கடா, நான் எனக்கு ஹோம்ஒர்க் நிறையா இருக்கும்பாங்க. அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுப்பாங்க வேலை செய்கிறதுக்கு தான்.
நேற்று ஆனால் உடம்பு முடியாட்டினாலும் வந்து பாவம் ஹெல்ப் பண்ணுச்சு கொஞ்சம்.
ம்.
கீரை பிடுங்கி கொடுத்துச்சு.
இன்றைக்கெல்லாம் ஆள் ரொம்ப டொக்கு விழுந்து போய் கிடக்கு.
ஏன் உடம்பு முடியாமல்
பள்ளியிடத்துலேருந்து கூட்டி வரும்போதே உள்ளேருந்து வரையில பேக்க தூக்கிட்டு வரும்போதே தள்ளாடிக்கிட்டு வந்துச்சு.
காய்ச்சலா?
இல்லை இல்லை, சரி வீட்டில் படுத்துட்டு எங்கேயும் போகாத அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
காய்ச்சல் அடிச்சிச்சு காலையில்.
ம்.
நான் சுடுதண்ணி மாத்திரை போட்டு போனேன்.
மாத்திரை போட்டு கொடுத்தே இல்லையா? இனிமேல் ஜனவரி பிப்ரவரி மாதம் வரலுமே சுடுதண்ணி தான் தேவைப்படும். ஏன்னா இனிமேல் இந்த கிளைமேட்டு மாற மாற பனி இறங்க இறங்க பிள்ளைங்களுக்கும் சரி இப்போ பெரிய ஆளுங்களுக்கும் சரி காய்ச்சல் வந்துக்கிட்டே இருக்கும்.
காய்ச்சல் விடவே இல்லை. காலையில் மறுபடியும் ஆரம்பிச்சு நான் நாளைக்கு பார்ப்போம். இன்னைக்கு விட்டுருச்சான்னு பார்த்துட்டு நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு மறுபடியும் ரத்த டெஸ்ட் எடுக்க சொன்னாங்களா, எடுத்துட்டு வரலாம். ஒரு பத்து மாதிரி தெரியுது, அரை பிடிச்சிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் பிடுங்கினா வருமா?
ம், வர வர அதெல்லாம் ஏன் நோண்டிக்கிட்டு இருக்க?
இது நான் நத்தருக்கு வரேன்.
காலையில் நத்தை பிடிச்சேன் பாரு, கையெல்லாம் எனக்கே வந்துச்சு. இன்னொன்று தெரியுமா தெரியாது, அந்த நத்தை பிடிச்ச அந்த கையோட நான் பாட்டுக்கு சோத்தையும் தோசையும் தின்னுபிட்டேன்.
மாறுமே.
படுத்துருந்துட்டு எந்திரிச்சு இருந்து பார்க்குறேன், கையில் இந்த நத்தை பிடிச்ச அந்த இது இருக்குது. ஐயய்யா, இப்போ இதோட சோத்து தின்னுட்டேனா?
கவுரடி
பசியில் தெரியல, பசியில் தெரியல. அங்கேயே மணி வந்துருச்சு.
சரியான கவுரு.
அப்புறம் இங்கே வந்து மணி 10க்கு மேலே ஆச்சு. காலையில் பசி எடுத்துருச்சு. நைட்டு 2 மணிக்கு முடிச்சதுனால ஆஹா பசியில் தின்னுபிட்டேன், நத்தை கையெல்லாம் இருக்கடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீ நத்த குழம்பு வச்சு கொடுத்த எனக்கு அதை விடவா மோசம்.
ம், அதோட மோசம்.
நான்லாம் ஆசையாக தக்காளி கீரை அள்ளி போட்டு திம்பேன் நான். குழம்புல போட்ட கீரையை அள்ளி போட்டு ஒரு வாய் தின்னுட்டேன். அடுத்த வாய் எடுக்கும்போது ஏன்னா பொத்துன்னு விழுவுதுன்னு பார்த்தா நத்தை. ஐயோ, அன்னையிலேருந்து தக்காளி கீரையை பார்க்க பார்க்க எனக்கு அந்த நினப்பு தான் வருது.
அதெல்லாம் சத்து, வயசான சத்து.
சத்து வரும் உனக்கு. அந்த நத்தையை போட்டு கொடுத்துருந்தா நான் சத்து வரும் உனக்கு. அடுத்தவங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்தா அப்புறம் எப்படி இருக்குது சத்து?
நானும் தானே சாப்பிட்டேன், நீ மட்டுமா சாப்பிட்டா?
ம்.
என் குடும்பம் நேரம் அந்த குழம்பு சாப்பிட்டேன்.
நீ அதுக்கப்புறம் ஊற்றிட்டியே, எனக்கு போட்டதுக்கப்புறம் நீ ஊற்றிட்ட, நான் கடைசியாக இருந்ததுன்னு.
சாப்பிட்டல, சாப்பிட்டோம்ல நாங்கள் மொதல் ரவுண்டு சாப்பிட்டுட்டோம். நீ அப்போ தான் மொதல் ரவுண்டு சாப்பிட்டேன். நாங்கள் ரெண்டாவது ரவுண்டு சாப்பிட்டப்ப தான் நத்தை கிடச்சிச்சு.
ம்.
தூக்கி எறிஞ்சிட்டோம். நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம், நீ தானே இந்த கடைசியாக சாப்பிட்ட.
அதனால தான் நத்தை எனக்கு தான் தேடி விழுந்துருக்குது, உங்களுக்கு விழுவல.
அது ஒன்று கவனிச்சியா? என்னைக்கு வைக்காத தக்காளி கீரை ஏடா குழம்பாடா, அன்னைக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஆமாம், அவ்வளோ டேஸ்ட்டாக நத்தை போட்டிருந்தா அப்புறம் டேஸ்ட்டாக இருக்கும். ஐயோ, அந்த செலவத்தி நத்தை அந்த குழம்புல கூட எப்படி செலவத்திருக்கும். இன்றைக்கி தான் அங்கே கையில் ஒட்டிக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு செயின் போயிடுச்சு. அதுவும் 2 டப்பா பிடிக்கல எனக்கு. அதுக்கு மேலே நல்ல வேளை காலையில் வெள்ளனே மார்க்கெட்டை விட்டு வண்டியை வச்சுட்டு அப்படியே நேராக காட்டுக்கு போனேன்.
அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது அந்த சலவத்தி நத்தை.
ஆமாம் ஆமாம், வறுத்து தின்னு. நேற்று
அதைத்தான் அலசி உனக்கு வறுத்து வைக்கலான்னு இந்த எண்ணெயில்
வறுத்து காளான் மாதிரி இருக்கும்.
பொரிச்சு வைக்கலான்னு பார்த்தேன். காளான் பிரியாணி போடுறாங்களே அது மாதிரி.
காளான் பிரியாணி இல்லை, காளான் வறுவல் மாதிரி இருக்கும். நேற்றா நல்லா, ஆமாம் நேற்று நினைக்கிறேன். பத்திரிக்கை வைக்கும்போது போய் காளான் வம்படியாக சாப்பிட்டு வந்தேன். காளான் வறுவலை. எனக்கு வறுவல் எடுத்து வந்தால் தான் நான் போவேன்னே. எடுத்து வந்து கொடுத்தேன். ஆனால் செம்ம காட்டான் அப்பா. சொல்லிட்டு இருந்தேன், டே இவ்வளோ காட்டான் போடாதடா, மிளகாத்தூள் அள்ளி போடாதடா, செம்ம காட்டான். ஆனால் பாய்த்துன்னு 2 வாய் எடுத்து வச்சோன்னே எனக்கு நத்தை ஞாபகமே வந்துச்சு. நத்தை தண்டியே இருக்குதே, நத்தை சுருங்கி போச்சுன்னா இப்படி தானே இருக்கும் அப்படின்ட்டு. போ நத்தை அப்படியே திங்க போகிறேன், நத்தைய அவன் திங்கிறது தானே அப்படின்ட்டு. இன்னும் யூடியூப்பில் வீடியோ பார்த்து வீடியோ பார்த்தே கிண்டேன் பார்த்தியா? இல்லை யூடியூப் சமையல் மாஸ்டர் தான் இப்போ அதிகம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பேன். மாதேஷ் மாதேஷு அடுத்து நல்லா வறுவலை போட்டு கூப்பிடு.
அடுத்த மாதேசுக்கு தான் நத்தை குழம்பு வச்சு தர வேண்டியது.
நத்தை வறுவல் கொடுத்தா சாப்பிட்ருவேன் அதெல்லாம். ஆனால் நத்தை வறுவலும் இந்த காளான் வறுவலும் ஒரே மாதிரி இருந்துச்சு. வெறுத்து இதான் காளான்னு சொல்லி கொடுத்தோம்னா அந்த அள்ளி கொடுத்துட வேண்டியதான். யார் சிவப்பா கிண்டி விட்டா பார்க்குறேன்.
இந்த அந்த மற்ற வெட்டினாங்கன்னா நல்லாயிருக்கும்.
நம்ம தான் வெட்டி விடணும், அவங்க வெட்ட மாட்டாங்க.
நம்ம எட்டாது எட்டல.
பிடிச்சி கீழே தொங்குது இல்லைங்கண்ணா, அதை பிடிச்சி எடுத்து பாதியோட வெட்டி விடணும். மேலே வரல நம்ம வெட்ட முடியாது. அதுவும் இந்த அங்கே 2 மட்டை இருக்குது. அந்த உளுந்த மட்டை கூட எடுக்கல. இவங்க எப்படியாப்பட்ட ஆள்.
உளுந்து மட்டும் இருக்கு அங்கே கிடக்கு.
அந்த பாரு அங்கே ஒரு தொங்குது பாரு மட்டை, கீழே காஞ்ச மட்டை கிடக்குதா.
அது எனக்கு எட்டலை, அதனால தான் நான் எடுத்து போடல. அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க.
அது வேண்டுதல் வச்சுருக்காங்க அவங்க. அது நம்ம காட்டில் அவங்க காட்டில் ஏதாவது இங்கிட்டிருந்து விழுந்துருந்துச்சு அப்படின்னா வந்திருப்பாங்க. என்ன என்னையா எடுத்து போடாமல் இருக்கீங்க, எப்படி பண்ணுறீங்கன்னு. எல்லாமே ஏன் இப்படி பண்ணுறாங்க போல், என்ன அரக்க குணம் எப்படி வந்துச்சுன்னு தெரில. தீபாவளி முடிஞ்சிச்சு நரகாசுரன் மாதிரி இவங்க இருப்பாங்க, பார்த்தா ஒரு நரகாசுரன் அவங்க மாறிட்டாங்க.
படத்துல ஒரு வில்லை இருக்காங்கன்னா நிஜத்துல ஒரு வில்லை.
நிஜத்தில் ஒரு வில்லை இல்லை, 1000 வில்லை இருக்கேன் எனக்கெல்லாம். அது வெளியில் சொல்ல முடியல. அது எப்படியாவது ஒரு வகையில் பழி வாங்கி போடணும் அப்படின்றது தெரிகிறாங்க.
அப்படியாவது நமக்கு ஒரு 10 நிஜத்துலயாச்சும் வில்லனை வச்சாச்சும் நம்ம பொழைக்கலான்னு பொழைக்கிறோம் பாரு. வில்லை இருந்தாதான் படத்துல ஒரு வில்லன்னா நிஜத்துல ஒரு 10 வில்லனாச்சும் இருக்கணும். நமக்குன்னு போட்டிக்கு ஆள் இருக்கணும்.
போட்டிருக்கலாம், போகாமல் இருக்கக்கூடாது, வைத்தறிச்சிருக்கக்கூடாது. ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த நீ பாட்டுக்கு மாசி பச்சை கொடுக்குற முத்தெல்லாம் ஊண்டி கொண்டு வந்துட்டேன் அப்படின்னா நான் வியாபாரம் பாதிக்குமா பாதிக்காதா அப்படிங்கிற. ஒன்றும் இல்லை, நிறையா பேர் சொல்லிட்டாங்க.
என்ன
இது என்னடா வம்பா இருக்குது, எல்லாரும் பொழைக்கணும்னு நினைக்கல பாரு. நம்ம நான் விதை கொடுக்குறேன், நான் மாசி பச்சை விதை எல்லாத்துக்கும் கொடுக்குறேன்னா நீ ஏன் கொடுக்குற?
ம்.
இப்போ அவங்க ஊண்டி கொண்டு வந்துட்டாங்கன்னா, ஏன்னா இப்போ 20 ரூபா விற்கிதுன்னா நான் 10 பேர் கொண்டு வந்தால் குறைஞ்சிரும்.
குறைஞ்சிக்கும்.
ஒரு ஆள் கொண்டு போனால் 20 ரூபா 25 ரூபா கூட விற்கலாம்ல.
5 ரூபா குறையும்.
அப்படிங்கும்போது விலை குறைஞ்சிரும்ல. அப்போ இவங்க நம்மளோட வியாபாரம் கெட்டு போயிடும்ல அப்படின்ட்டு பயந்துக்கிட்டு இது சொல்கிறாங்க. இது நமக்கு தேவையில்லை. நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், அவங்கவுங்க பிரியம் ஊன்றவங்க ஊன்றட்டும், நான் யாருக்கும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நான் தருவேன். என்னோடய வியாபாரம் பாதித்தாலும் பரவாயில்ல, நான் தருவேன். எல்லோரும் பிழைக்கட்டும். அப்போ என்ன நினைக்கிறாங்க ஆளுங்க நிறையா பேர், நம்ம மட்டுமே பிழைக்கணும், மற்றவன் பிழைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க நிறையா பேர். இப்போ என்னைய வந்து நிறையா பேர் என்னை சுற்றிலும் உள்ள எங்கள் ஊர்லேயே அது மாதிரி தான் நினைக்கிறாங்க. அது ஏன்னு தெரியல. நான் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு ஆனால் கஷ்டப்பட்டவன்னா இன்னமும் கூட கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் அதை நினைக்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பண்ணிகிட்டு இருக்கானே அப்படின்னு நினைக்கல. அதை விட்டு போட்டு நீ ஏன் கொடுக்குற, நீ ஏன் கொடுக்குற, நான் கொடுக்குறேன்னா ஏன் அது நல்ல வேலை தலை என்னட்ட இருக்குது, அதனால் மூச்சு விடாமல் இருக்காங்க. இது அவங்கள்ட்டேருந்து வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, அதுவும் ஒருத்தன் பச்சை ஒரு தடவை என்கிட்ட பத்தலை அப்படின்னு ஒரு கண்டிப்பாக ஒரு அண்ணன் எனக்கு இன்றைக்கே வேணும்ன்ட்டார். ஏன்னா எனக்கு கொஞ்ச நாள் பொறுத்து தரேனே அப்படின்னேன். அதுக்குன்னு வேறு ஒரு ஆள்கிட்ட போய் கேட்டேன். தெரிஞ்ச பையன்கிட்ட தான் கேட்டேன். அவனும் டெய்லி அறுத்துக்கிட்டு இருக்கேன், 300 கட்டு 400 கட்டு அறுத்துக்கிட்டு இருக்கேன். தரேன்னு சொல்லிவிட்டு அவர் கேட்டு சொல்லிட்டாரு, பணமும் போட்டு விட்டாரு. காசு நல்லா நான் அவன்கிட்ட போட்டு விடல. இது மாதிரி பச்சை வேணும் அறுத்து கொடுறான்னு சொல்கிறதுக்கு பச்சை இல்லை அப்படின்ட்டேன். ஏன்னா மார்க்கெட்டு விலை 20 ரூபாய்க்கு மேலே விற்கிறான். 20 ரூபானே வை, 20 ரூபா நான் அதையும் சொல்ல 20 ரூபா, அதை 20 ரூபா நான் காசு தந்துடுறேன்டா அறுத்து கொடுறான்னு சொன்னதுக்கு தரேன்னு விட்டு இல்லைன்ட்டேன். ஏன்னா அடுத்தவன் பொழைச்சி போடுவாங்களாம். எங்கேயோ வாங்கி மட்டும் போய் பிழைக்கிறாங்க பாவம். ஏதோ ஒரு நம்ம மட்டுமே பிழைக்கணும்னு நினைக்கக்கூடாது. நம்மளோட தரம் கட்டு இந்த மாதிரி என்றைக்குமே தெளிவாக நம்மளோட தலையும் தெளிவாக இருந்துச்சு அப்படின்னு நல்ல வியாபாரம் இருக்கும். பயந்துக்கிட்டு நிறையா பேர் இவனுக்கு கொடுத்தா நம்ம வியாபாரம் கெட்டு போயிருமோன்ட்டு பயப்படுறாங்க எல்லாம். போடான்ட்டு
வீடியோ ஸ்டாப் பண்ணி கட்டுங்க, நேரம் ஆச்சுங்க.
வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டு வந்துடட்டுமா?
ம். நேரம் இன்னும் கீரை போடுங்க.
ம்.
அந்த கடை அறுக்கிறது.
அண்ணே நம்ம பேச லைவை பார்த்துட்டு ஒரு அண்ணன் கேட்குறாரு, எந்த ஊர் தம்பி அப்படின்னு கேட்டிருக்காரு. கமெண்ட் நோட்டிஃபிகேஷன் வருது, செல்லில் காணாமே. லைவ் போட்டால் கமெண்ட் சைடில் வரும், கமெண்ட்டை காணா. லைக் கைக்க போட்டு பாருங்கண்ணே, அப்போ தான் எனக்கு தெரியும் அந்த கமெண்ட்டு கிமெண்ட்டு பார்க்குறதுக்கு.
அருந்தடிச்சு அதில்.
எதில்?
இதில்.
ஆ.
ம்.
இல்லாட்டி எப்படி இருக்குமா? எவ்வளோ பூச்சி இருந்துச்சு.
ஆ, அந்த ஓரம் இருந்துச்சு. அறுத்து தூக்கி எறிகிற மாதிரி இருந்துச்சு. சரி, நம்ம அறுக்கிறப்ப தூக்கி எறியலாம் பார்த்தீங்கன்னா தலை மாறிடுச்சு.
பிடிச்ச எல்லாம்
பரவாயில்ல.
பிடிச்சி எல்லாம் சவுட்ட மணிங்க பிடிச்சி அடிச்சிருந்தேன் அன்னைக்கு.
ஏ, இதுக்கு உரம் போடணும் சாரப்பா. இந்த கிழங்கு.
போடலையா? நீ போட்டிருப்ப நினச்சேன் அன்றைக்கி. நான் போட சொன்னேன் இல்லையா?
இல்லை, அந்த 5 பாத்திக்கு தான் போட சொன்னேன்.
5 பாத்தியில் அந்த நெட்டே போடுன்னு சொன்னேன்.
5 பாத்தி போட்டேன்.
இப்போ இது இந்த மாதிரி மூடிக்கிச்சுன்னா உரம் போடுற கஷ்டம். இந்த கொஞ்சம் தலை வர வழியே போட்டு விட்டோம்னா தான் அது நம்ம உரம் கீழே இல்லாட்டி.
எனக்கு ஞாபகம் இல்லை. நமக்கு அன்னைக்கு மழை வர மாதிரி இருந்துச்சா, அதனால உரம் வேற இல்லைனால இருக்க உரத்தை அந்த 5 பாத்திக்கு போடு, உரம் வாங்கிட்டு வந்து போட்டுக்கலாமா. நானும் போடல. அன்னைக்கு நம்ம எங்கேயோ போகிறோன்ட்டு போயிட்டோம்ல, அந்த பாப்பா உடம்பு வரலையே, எங்கேயோ போகணும்.
நீ அறுத்து வை, நான் வந்து கட்டிக்கிறேன். நீ அறுத்து வை. மணி ஆயிடுச்சு, கீரை வேற பிடுங்கணும். அண்ணே எந்த ஊர்னு கேட்டிங்களாண்ணே? நான் திருச்சிண்ணே. திருச்சி பக்கத்துலண்ணே. வயலூர் பக்கம் இருக்கேன். வயலூர் பக்கத்துலண்ணே. எந்த ஊர்னா என்னை சுற்றி எங்கள் ஊர்லேயே நிறையா பேர் பார்த்துட்ருக்காங்க. வயலூர் பக்கத்துலண்ணே, எட்டரைன்னு ஒரு கிராமம். திருச்சியிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் வரும். குமார வயலூர் பக்கத்தில் ஒரு 3-4 கிலோமீட்டரில் இருக்குது எங்கள் ஊர். எங்கள் ஊருக்கு ஆப்போசிட் நேரம் முக்கம்பூர், திருச்சி முக்கம்பூர் இருக்குது. அதாவது எப்படின்னா, இப்போ இந்த தென்னம்பிள்ளை வந்து முக்கம்பூர், அந்த அவுத்தி வச்சு இது வந்து எங்கள் ஊர். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டு தான். ஒரு 5 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. இப்போ அங்கேருந்து அந்த வாழை மரத்துலேருந்து நேராக வந்தால் இங்கே வந்துடலாமா? அதே வாழை மரத்தில் அந்த வழியாக போய் இப்படி வந்தோம் அப்படின்னா அவுத்தி வச்சு வந்துடலாம். அந்த மாதிரி அதுக்கு தான் இப்படி சொன்னேன். திருச்சி முக்கம்பூருக்கு ஆப்போசிட்டில் இருக்கானே.
தெரியுமா?
ம்.
அவங்க
உங்கள் ஊர் தெரியாது, சொன்னால் தெரிஞ்சுக்குவாங்களா? கூகுளில் சர்ச் பண்ணிக்குவாங்க. திருச்சி முக்கம்பூர்னு போட்டால் சர்ச் பண்ணிக்குவாங்க.
அவங்க ஊரில் வருமா கேட்குறவங்க ஊரில்?
ம். அவங்க ஊரில் நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கண்ணே, பார்த்துட்டு கீழே அப்படியே கமெண்டில் போட்டு விடுங்கண்ணே என்ன ஊருன்னு.
வீடியோ எங்கெங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் அவங்கள்ட்ட நானும் சொல்லுவேன்.
ஏன் நானும் வீடியோ எடுக்கிறேன், போனை கையில் வச்சுக்கிட்டே இருக்கேன் தானே.
நானும் வீடியோ எடுக்கிறேன்னு போனால் கையில் வச்சுக்கிட்டுலாம் இல்லை, உண்மையிலுமே லைவ் போயிட்டுருக்குது.
மக்கள் பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல.
இங்கே பாரு, நான் பொய்யெல்லாம் சொல்லுங்க. ஒரு 24 நிமிஷம் 52 செகண்ட், 25 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் பொய்யெல்லாம் சொல்லலை, லைவ் தான் போயிட்டுருக்கு. 25 நிமிஷமாக ஓடி லைவ் போயிட்டுருக்கு. ஆனால் லைவ் வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி பரப்பால ஹரிஜான்டலில் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். வெர்டிக்கல் லைவாக போயிட்டுருக்கு. சரி ரைட்டு, வச்சுட்டு இப்போ இதோட வீடியோ முடிச்சுக்கிறேங்க. ஏன்னா எங்க எனக்கு அந்த அவங்களாம் அறுத்து வச்சுட்டாங்க, அவங்க வேலை முடிஞ்சு போச்சு. என் வேலை நிறையா கிடக்குது. கட்டை அங்கேருந்து கட்டை வேலை நிறையா கிடக்குது. தென்னை மரத்தில் அங்கிட்டலாம் இருக்குது. எனக்கு கட்டை வேலை நிறையா கிடக்குது. அவங்க அறுத்து வச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ நான் கட்டிக்கிட்டு உட்காந்துருக்கணும்.
சம்பளம் சம்பளம் காசு கறக்கிறதுக்கு.
ஆ கட்டுறதுக்கா அறுக்கிறதுக்கா? சோறு போட்டுறேனே என்ன. இத்துடன் இந்த லைவ் முடிகிறது. Thank you எல்லாத்துக்கும் நன்றி சொல்லி டாட்டா சொல்லிடு.
நன்றி.
லைவை முடிச்சுக்கலாம். அருவா வச்சுக்கிட்டு சொல்லிவிடாத, பாவம் கத்தியில் குத்துற மாதிரி ஆயிர போகுது. மீண்டும் அடுத்த வீட்டில் சந்திக்கிறேன்னு சொல்லிடு.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ம்.